வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இது எந்த இடம் என்று சொன்னால் லண்டன் வெம்பிளியில் அமைந்துள்ள ஒரு இந்து ஆலயம். இந்த இந்து ஆலயத்தை பார்ப்பீங்களா இருந்தால் இந்த இந்து ஆலயத்தின் பேரங்க போட்டிருக்கு ஸ்ரீ சுவாமி நாராயணம் இந்து ஆலயம். இந்த இந்து ஆலயம் வந்து நானும் முதல் முதல் தடவை தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் எனது முதல் முதல் காணொலிகளில் வேறொரு இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை காட்டியிருப்பேன். இந்த இந்த இடத்துக்கு முதல் முதல் தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் பார்க்க நல்ல வடிவான அமைதியாகவும் நல்ல அதாவது வந்து டூரிஸ்ட் அதாவது வந்து பார்வையிடும் சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும் இந்த இடத்துக்கு நிறைய வந்து போகிறார்கள். அதுபோல் நான் அந்த உள்பகுதிகளையும் எனது வலையொலி ஊடாக எனது காணொலி ஊடாக எடுக்க முடிஞ்சால் அதையும் உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்கின்றேன். ஓகே, சரி.
இந்த ஆலயம் வந்து வெம்பிளியில் புதிதாக கட்டியிருக்கிறார்கள் என்றால் நினைக்கிறேன். நானும் முதல் தடவை தான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். உண்மையில் நல்ல வடிவான முறையில் சிறப்பான முறையில் அந்த சாமின்ற சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த கீழே பார்த்தீங்களன்னு சொன்னால் அங்கே இங்கிலீஷில் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் எல்லாம். இங்கிலீஷ் தெரிஞ்சவர்கள் நீங்கள் இதுகளையும் பார்க்கலாம். மற்றது இந்த கோயில் வந்து வெம்பிளியில் அமைந்துள்ளது. வெம்பிளி என்ற லண்டன் வெம்பிளியில் அமைந்துள்ள ஒரு ஆலயம். சாய் சுவாமி நாராயணன் இந்து இந்து ஆலயம். இது வந்து வெளிப்பகுதி. இது வந்து உண்மையில் வெளிப்பகுதியா வெளிப்பகுதி பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து
இன்னொரு அந்த கோயில் சம்பந்தமான பக்தர்களாக இருக்கட்டும், மற்றது வந்து கோயில் சம்பந்தமான பூசகர்களாக இருக்கட்டும், அவர்கள் தங்கும் தங்குற அளவுக்கான ஒரு விடுதியும் இங்கே அமைக்கப்பட்ட மாதிரி தெரிகிறது. வடிவா தெரியவில்லை.
இதுதான் அந்த ஆலயத்தின் முகப்பகுதி. இந்த முகப்பகுதி கூடுதலாக படியல் வச்சிருக்கு. உள்ளுக்குள்ள ரெண்டு சொன்னால் இவர்களுடைய அனுமதிகள் பெற்றுத்தான் உள்ளே போகணும். ஆனால் உண்மையில் நிறைய பாதுகாப்புகளுக்கு மத்தியில தான் உள்ளுக்கு விடுறார்கள். அதாவது வந்து ஒருவர் வச்சிருக்கின்ற அனைத்தையும் அங்கே கண்காணித்து அதுகள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே உள் விடுறாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் ஃப்ளைட் எடுத்து போகிற மாதிரி தான் உள்ளுக்கு எல்லாம் சாமான்கள் வச்சு கேன் பண்ணித்தான் இந்த இடத்துக்கு உள்ளே விடுறார்கள் என்பதையும் இந்த இடத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தற்போது இந்த வழியாகத்தான் இந்த ஆலயத்துக்கு உள் செல்றதுக்கும் அனுமதிக்கின்றார்கள். நான் அங்கே முதல் கூறின மாதிரி அங்கே உள்ளே சென்று வீடியோக்கள் போட்டோக்கள் எடுப்பதற்கு அனுமதிகளும் மறுக்கப்பட்டு விளம்பரங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் காரணமாக உள்பகுதிகளால் என்னால் வீடியோ எடுக்க முடியவில்லை என்பதையும் இந்த இடத்துல உங்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த ஆலயத்துக்கு உள் சென்று பார்த்தபோது முழுக்க முழுக்க மாபிள்களால் தான் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த மாபிள்கள் வந்து முற்று முழுதாக எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இத்தாலியில இருந்து எடுக்கப்பட்டு இத்தாலியில இருந்து ஸ்கொட்லாண்டுக்கு அனுப்பி ஸ்கொட்லாண்டில் தான் இதன் சிற்ப வேலைகளும் இடம்பெற்றதாக இங்கே பணிபுரியும் ஊழியர்களிடமும் கேட்டு அறிந்து கொண்டேன்.
இந்த ஆலயத்திற்கு வந்து பிரபலம் வாய்ந்த ஆன்மீகவாதிகளும் சரி அரசியல்வாதிகளும் சரி இந்த ஆலயத்துக்கு வந்து சென் வந்து சென்றிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் கூறினார்கள். உண்மையிலே இப்படியான ஆலயங்களை நாங்கள் இந்தியா செல்லும் போது தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்தியாவிலும் இப்படியான ஆலயங்களை பார்க்க முடியுமோ என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் விடுமுறையில் லண்டன் பக்கம் வந்தால் இந்த வெம்பிளியில் உள்ள இந்த ஆலயத்தை பார்க்க தவறாதீர்கள். உண்மையில் நேரடியாக அதை பார்க்கும்போது அதன் நுணுப்ப வேலைகள், அதன் சிற்ப வேலைகளை பார்க்கும்போது உண்மையில் ஒரு சொல்ல வார்த்தை இல்லைன்னு மிக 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 அழகான முறையில் இதன் சிற்ப வேலைகளும் இதன் வேலைப்பாடுகளையும் அங்கே காணக்கூடியதாக இருந்து இருக்கிறது. இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.